ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi இரண்டாம் பத்து முதல் திருமொழி மூன்றாம் பாசுரத்தை அனுபவிக்க மானசீகமாக நாம் ஆயர்பாடியை சென்று அடைகிறோம். பெரியாழ்வார் யசோதை குட்டி கண்ணன் எப்படி தன் சங்கு சக்கரங்களை எல்லாம் தூக்கி காட்டி சுத்தி விளையாடுற நண்பர்களை எல்லாம் பயமுறுத்தி அப்பூச்சி காட்டினான் என்பதை பற்றி இப்போது பாடிக்கொண்டிருக்கிறாள். அதுல மூன்றாவது அனுபவம் என்ன பண்ணானா, தக்காளியன்னு ஒரு பாம்பு யமுனையிலே வசித்து கொண்டு விஷத்தை கக்கி யமுனனையே அசுத்தமாக்கி கொண்டிருந்தான். கிருஷ்ணன் கிடுகிடுன்னு ஒரு கடம்ப மரத்துல ஏறினா, யமுனையில குதிச்சான், காளியன் தலையில நாட்டியமாடி ரத்தம் கக்க வச்சான். காளியனை பயமுறுத்தின மாதிரி சுத்தி இருக்க நண்பர்கள் உங்களையும் பயமுறுத்துறபார் அப்படின்னு கிருஷ்ணன் முடிவெடுத்து இப்ப அப்பூச்சி மீண்டும் சங்கு சக்கரங்களை தூக்கி காட்டி அச்சுறுத்த போகிறானா. அதை எப்படி பண்ணினா வாருங்கள், மூன்றாவது பாசுரத்தில் அனுபவிப்போம். காயும் நீர் புக்கு கடம்பு ஏறி காளியன் தீய பணத்தில் சிலம்பு ஆர்க்க பாய்ந்து ஆடி வேயின் குழல் ஊதி வித்தகனாய் நின்ற ஆயன் வந்து அப்பூச்சி காட்டுகின்றான் அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான். காயும் நீர்ப்புக்கு கடம்பு ஏறி காளியன் தீய பணத்தில் சிலம்பார்க்க பாய்ந்து ஆடி வேயின் குழலூதி வித்தகனாய் நின்ற ஆயன் வந்து அப்பூச்சி காட்டுகின்றான் அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான். காயும் நீர், காயும்னா சுட்டெரிப்பதுன்னு அர்த்தம், காயறதுன்னு அர்த்தம். சொல்றோம் இல்லையா, வெயில் காயறதுடாங்கிறோம். அப்போ காயும் நீர், வெயில் போல நெருப்பு போல சுட்டெரிக்கக்கூடிய நீர் எங்க? யமுனை. இந்த காளியன்கிற பாம்பு விஷம் கக்கி கக்கி அந்த விஷ அக்னி விஷ ஜுவாலையால அந்த யமுனா நதி நீரே காயும் நீராக தகிக்கும் நீரா எடுத்தான். அதனாலதான் அந்த யமுனை கரையில் உள்ள மரங்கள் எல்லாம் இந்த வெப்பம் பட்டு பட்டு மரங்கள் பட்டு போயிடுத்து. அந்த பக்கம் யாராவது போனாலே அவர்களுக்கு தோல் வியாதி, விஷக்காய்ச்சல் இதெல்லாம் ஏற்படுறது அந்த காற்றை சுவாசிச்சதுனால. மேல ஏதாவது பறவைகள்லாம் பறந்து போச்சுன்னா அது இந்த விஷஜுவாலை பட்டு பட்டு மயங்கி யமுனையில விழுந்து செத்து போயிடுறது. ஏதாவது மிருகங்கள் தெரியாத்தனமா அங்க போய் தண்ணீர் குடிச்சதுன்னா அப்படியே இறந்து விழுந்துடுறது. காயும் நீர், வெப்பம் மிக்கதாக இருக்கக்கூடிய யமுனா நதி நீர். புக்கு, கிருஷ்ணன் என்ன பண்ணான்னா, புக்குன்னா புகுந்துன்னு அர்த்தம். காயும் நீர் புக்கு, அந்த விஷ நீர், நெருப்பு போல் இருக்கும் நீர், சுட்டெரிக்கும் நீர் ஒரு வெந்நீர் பானைக்குள்ள குதிப்பது போல காயும் நீர் புக்கு. பெரியாழ்வார் யசோதை எவ்வளவு கலங்கி போயிருப்பான்னு நினைச்சு பாருங்க. ஐயோ, அவ்வளவு சூடான நீர் யமுனையில இருக்கு, புக்கு, ஐயோ கிருஷ்ணன் அதுக்குள்ள புகுந்துட்டான்.
அதுவும் எப்படி புகுந்தான்? காயும் நீர் புக்கு கடம்பு ஏறி. அந்த பக்கம் ஒரு கடம்ப மரம் இருந்ததாம். அந்த கடம்ப மரத்துல ஏறி மரத்திலிருந்து கீழே குதித்தானா. அந்த கடம்ப மரம் எப்படி இருந்ததுன்னா, பெரியாழ்வார் திருக்குமாரத்தி ஆண்டாள் பாடியிருக்கா, பூத்த நீள் கடம்பு ஏறி. அந்த கடம்ப மரம் மட்டும் நல்லா பூத்து குலுங்கித்து. அது எப்படி பூத்து குலுங்கும்? இந்த காளியனுடைய விஷம் பட்டு தான் எல்லா மரங்களும் பட்டு போயிடுத்தேன்னா அதெல்லாம் பட்டு போச்சு. இங்க வியாக்கியானத்துல மணவாள மாமுனிகள் காட்டுகிறார், கிருஷ்ணன் இந்த மரத்துல ஏறலாமா அப்படின்னு மரத்தை ஒரு பார்வை பார்த்தானா. இவன் ஒரு பார்வை பார்த்தவாறே மரம் மீண்டும் துளிர் விட்டு விட்டது. அந்த மரத்தின் மீது கண்ணபிரான் இப்போது ஏறினான். அந்த கடம்பு ஏறி, அந்த கடம்ப மரத்துல ஏறி அங்கிருந்து அப்படியே டைவடிக்கிற மாதிரி நேரா காயும் நீர் புக்கு, அந்த காய்ந்து கொண்டிருக்கக்கூடிய நீரிலே புகுந்தான். கடம்பேறி காயும் நீர் புக்கு, கடம்ப மரத்தில் ஏறி காயும் நீரிலே புகுந்தான். புகுந்ததும் உள்ள இருக்கிற காளியன் பார்த்தான், யாரா அவன், நம்ம இடத்துக்கே ஒருத்தன் வந்திருக்கானே, அவன் யாருன்னு ஒரு கை பாக்குறேன்னு வீரமா தான் கிளம்பி வந்தான் காளியன். ஆனா நம்ம கிருஷ்ணன் என்ன பண்ணா, அந்த காளியனை அடக்கி அவன் தலையிலே திருவடி வைத்து நாட்டியம் ஆடினான். அதைத்தான் மேலே வர்ணிக்கிறார். காளியன் தீய பணத்தில் சிலம்பார்க்க பாய்ந்தாடி. அந்த காளியன் என்ற நாகத்தினுடைய தீய பணம், அவன் அஞ்சு தலை நாகம்னு சொல்லுவா, நூறு தலை நாகம்னு சொல்லுவா, எவ்வளவு தலை இருந்தாலும் அது தீய பணம். பணம்னா பாம்பினுடைய படம்னு அர்த்தம். இங்க பணம்னா நம்ம அந்த மணி இல்ல, பணம்னா பாம்பினுடைய படம். காளியன் தீய பணம், அது ரொம்ப கொடுமையான படமா. ஏன்னா ஒன்னொன்னுத்துலயும் விஷம் நிறைய இருக்கு. இந்த பாம்பு படம் எடுத்து ஆடுகிறதே, அந்த படம் முழுக்க விஷம் நிறைஞ்சிருக்கான். அதனால காளியன் தீய பணத்தில், ஐயோ அந்த விஷம் மிக்க அந்த தலையிலே சிலம்பார்க்க பாய்ந்தாடி. இது எவ்வளவு பெரிய ஆபத்து. பெரியாழ்வார் யசோதை நினைச்சு பாக்குறா, தண்ணீரே அக்னி மாதிரி கொதிக்கிறது, அது ஒரு பயம். அடுத்தது பார்த்தா இவன் மேலேந்து கீழே குதிச்சிருக்கான், என்ன ஆகுமோன்னு ரெண்டாவது பயம். மூணு, காளியன்கிற பாம்பு கிட்ட போயிருக்கான், மூணாவது பயம். நாலாவது, அவனுடைய எந்த படத்துல விஷம் நிறைந்திருக்கோ அது மேலேயே திருவடி வைத்து காளியன் தீய பணத்தில் அவனுடைய கொடுமையான அந்த தலை மீது சிலம்பு, கிருஷ்ணன் திருவடியில சிலம்பு அணிஞ்சின்றிருக்கானா. சிலம்பு ஆர்க்க, ஆர்க்கன்னா ஒலி எழுப்பன்னு அர்த்தம். அந்த சிலம்பு ஜல் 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 என்று ஒலி எழுப்பும்படி பாய்ந்து ஆடி நாட்டியம் ஆடினான். அந்த நாட்டியம் எப்படி ஆடினான்னா பாய்ந்து பாய்ந்து ஆடினானா. இதை பாருங்க, மணவாள மாமுனிகள் விளக்குகிறார். காளியனுடைய விஷாசிரயமாகையாலே குரூரமான பணத்திலே திருவடிகளில் திருச்சிலம்பு துவனிக்கும்படி சென்று குதித்துனார். இவன் சும்மாலாம் ஆடலையாம், தையத்தக்கன் குதிச்சு ஆடுறதும் பாருங்க, அது போல பாய்ந்து ஆடி குதிச்சு குதிச்சு ஆடினானா. அதை ஏன் பெரியாழ்வார் யசோதை சொல்றான்னா, அடுத்த பயம், சாதாரணமா ஆடினா பரவாயில்ல, பாம்பு தலையில குதிச்சு குதிச்சு ஆடினா வழுக்கிடும். பாம்போட தலைங்கிறது ரொம்ப சாஃப்டா வழவழன்னு இருக்கும் இல்லையா, அதுல போய் இவன் பாஞ்சு பாஞ்சு குதிச்சு குதிச்சு ஆடி எங்கேயா வழுக்கி விட்டு விழுந்துட்டா என்ன பண்றது? அது பயமா. ஏன்னா சமதரையில உள்ள ஸ்டேஜ்ல ஆடும் போதே சில பேர் வழுக்கி விழுந்துடுறா. இது அன்னீவனா இருக்கு, வழுக்கி விடுற மாதிரி இருக்கு, அது மேல ஆடுறானே. இன்னும் பொங்கும் பரிவு. காயும் நீர் புக்கு, நெருப்பு நிறைந்த அந்த நீருக்குள்ளே போனான். கடம்பு ஏறி மரத்திலேருந்து குதிச்சிருக்கான், பயமா இருக்கு. காளியன் பாம்பு கிட்ட போயிருக்கான், பயமா இருக்கு. தீய பணத்தில் விஷம் நிறைந்த அந்த படத்து மேல ஆடுறான், பயமா இருக்கு. இத பார்த்து பெரியாழ்வார் யசோதை மட்டும் இல்ல, ஆயர்பாடியில உள்ள எல்லாரும் பயந்து போயிட்டாளாம். கிருஷ்ணன் காளியன் தலையில நாட்டியம் ஆடினா அவன் ரத்தம் கக்கி கக்கி காளியன் அடங்கும் வரை நாட்டியம் ஆடினா. கடைசியா அந்த காளியனுடைய மனைவியர் நாகபத்திரிகள் அவ வந்து கிருஷ்ணனை ஸ்தோத்திரம் பண்ணி எங்கள் கணவனை மன்னித்து விட்டு விடு எல்லாம் பிரார்த்தனை பண்ண, சரி மன்னித்தோம்னு கிருஷ்ணன் மன்னிச்சு விட்டுடுறான். அதுக்கப்புறம் காளியன் நான் இனிமே யமுனையில வசிக்கல, நான் கடலுக்கே போகிறேன்னு அவனும் திரும்பி போயிடுறான். அவன் மனைவியர் எல்லாரும் போயிடுறா. யமுனா நதி தூய்மை ஆயிடுத்து, கிருஷ்ணன் பாதுகாப்பா வந்துட்டான். வந்துட்டாலும் கூட இந்த கோபிகைகள் மனசுல அந்த பயம்ங்கிறது இருந்துட்டே இருக்கான். அச்சோ, எவ்வளவு பெரிய ஆபத்து, கிருஷ்ணன் என்னமா பாம்பு மேல போய் நாட்டியம் ஆடினான். அதனால அப்பப்போ கிருஷ்ணனை விசாரிப்பாளாம், இந்த பாம்பு தலையில நாட்டியம் ஆடினியே, பாம்பு ஒண்ணும் உன்னை கடிக்கலையே. ஒருத்தர் நகைச்சுவையில கேட்கிறாரே, இந்த பாம்பு புத்துக்குள்ள கை விட்டீங்களே பாம்பு கடிச்சுதான்னு. கோபிகைகள் அடிக்கடி கேட்டுட்டே இருந்தாலாம், பாம்பு தலையில நாட்டியம் ஆடினியே, பாம்பு கடிக்கலையே, மரத்திலேருந்து கீழே குதிச்சியே, எங்கேயும் அடிபடலையே, அந்த விஷம் நிறைந்த விஷஜுவாலை நிறைந்த தண்ணீரில் குதித்தாயே, அது உடம்புல எங்கேயும் சூடு காயம் அதெல்லாம் எதுவும் ஏற்படுத்தலையே, நன்னா இருக்கியா நன்னா இருக்கியா, வழுக்கி விழாம நாட்டியம் ஆடினாயா, பாம்பு விஷம் படாம நாட்டியம் ஆடினாயா கேட்டுட்டே இருந்தாளாம். கிருஷ்ணன் பார்த்தானா, ஐயோ இவ ரொம்ப பயப்படுறாளே, இந்த பயத்தை போக்கணும்னு நினைச்சானா. அதுக்கு என்ன பண்ணலாம்னு பார்த்தான். கையில புல்லாங்குழல் எடுத்து ஊதினானா. கிருஷ்ணன் குழல் ஓசையை கேட்டுட்டா எல்லா பயமும் போயிடும். பாருங்க, எந்த ரிஷியும் இப்படி அனுபவிக்கல, பெரியாழ்வார் ஒருத்தர் தான் அனுபவிச்சிருக்கார். என்னன்னா கிருஷ்ணன் ஏன் புல்லாங்குழல் ஊதினான்னா, இவன் காளியன் தலையில நாட்டியமாடின பார்த்து எல்லா கோபிகைகளும் வயத்துல நெருப்பு கட்டிட்டு பின்னாடி ஏதாவது ஆகுமோ. சில பேர் பயப்படுவா, எனக்கு பத்து வயசுல நாய் கடிச்சது, இப்ப ஐம்பது வயசு ஆறுது, அந்த எஃபெக்ட் இப்ப ஏதாவது வருமோன்னு பயப்படுவா இல்லையா? அது போல ஏழு வயசுல இவன் காளியன் தலையில நாட்டியம் ஆடியிருக்கான், பின்னாடி ஏதாவது கிருஷ்ணனுக்கு ஏதாவது விஷம் பாதிப்பு வந்துருமோ, இதெல்லாம் வயத்துல நெருப்பு கட்டின்னு இருக்காளாம், அந்த கவலை தீரணும். அதுக்காக வேயின் குழலூதி வித்தகனாய் நின்ற, வேயின்னா மூங்கில், வேயின் குழல் மூங்கிலிலே செய்யப்பட்ட புல்லாங்குழல், வேயின் குழல் ஊதி, அந்த மூங்கில் புல்லாங்குழலை ஊதினானா இனிமையான கிருஷ்ணனுடைய குழலோசை அதை காதார கேட்டார்களாம். அப்படியே எல்லோரும் வியந்து போனார்கள், கவலையெல்லாம் மறந்து போச்சு. எல்லோரும் வியக்கும்படி வித்தகனாய் நின்ற, வித்தகன் என்றால் வியக்கச் செய்பவன். ஆஹா, எவ்வளவு அழகா கிருஷ்ணன் குழல் ஊதுகிறான், வியப்பு ஏற்பட்டது. அந்த வியப்புல கவலையெல்லாம் பறந்து போச்சு. இப்படி கோபிகைகளின் கவலையை போக்கணுங்கிறதுக்காகவே வேயின் குழல் ஊதி, இது அடியன் சொல்லல, மணவாள மாமுனிகள் காட்டின அர்த்தம். இந்த விற்த்தாந்தத்தை கண்டும் கேட்டும், காளியன் தலையில நாட்டியமாடினதை நிறைய பேர் நேர்லயே பார்த்தா, ஒரு சிலர் காதால கேட்டா, என்னாக புகுகிறதோ என்று தரைப்பட்டு கிடந்து ஈடுபடுகிற இவ் அனுகூல ஜனங்கள் தலையெடுத்து பிரீத்தராய் வாழும்படி திருக்கையில் வேயின் குழலை ஊதி. ஆகா, இவ கவலைப்பட்டுட்டே இருக்காளே, கவலையை போக்கணும்னு சொல்லிட்டு தான் கையில புல்லாங்குழல் எடுத்து ஊதினான். அதை கேட்டவாறே இவா எல்லோரும் மகிழ்ச்சி அடைந்து விட்டார்கள். ஆனா இதே ஆள் என்ன பண்ணான்னா, எல்லாரையும் வியக்க வைப்பவன் கோபிகைகளுக்கு பயத்தை போக்கிட்டான். ஆனா கூட இருக்க ஆயர் சிறுவர்கள், ஆண் சிறுவர்கள் இருக்கா பாருங்க, இவாளை விளையாட்டுல பயமுறுத்தணும்னு நினைச்சான். அதுக்கு என்ன பண்ணானா, இவன் காளியன் மீது எந்த காம்பீரியத்தோடு பாய்ந்தானோ அதே காம்பீரியத்தோடு சங்கு சக்கரத்தை மேல தூக்கி ஆயன் வந்து அப்பூச்சி காட்டுகின்றான். எப்படிப்பட்ட ஆயன்? வித்தகனாய் நின்ற ஆயன். வித்தகன் வியக்கத்தக்கவன். எதிர்பாராத நேரத்துல ஏதாவது ஒண்ணு பண்ணி வித்தகனாய் சர்ப்ரைஸ் பண்ணிடுவானா. அது போல விளையாடிட்டே இருந்தான். வித்தகனாய் நின்ற ஆயன், ஆயன்னா மாடு மேய்க்கக்கூடியவன், அந்த ஆயனானவன் வந்து அப்பூச்சி காட்டுகின்றான். அப்படி நண்பர்கள் கொஞ்சம் பக்கத்துல வந்து திடீர்னு எக்ஸ்ட்ரா ரெண்டு கை சங்கு சக்கரத்தை மேல தூக்கினானா, அப்பூச்சி காட்டுகின்றான். அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான். அம்மனே அம்மனே அம்மனே. எல்லாரும் பயந்துட்டாளோ, அச்சோச்சோ கிருஷ்ணன் அப்பூச்சி காட்டுறான். எல்லா சிறுவர்களும் அஞ்சினார்கள். முதல்ல காளியன் ஏதோ கிருஷ்ணன்ட்ட வீராப்பா வர மாதிரி வந்தான். இவன் ஆடின நாட்டியத்தை பார்த்து காளியன் எப்படி பயந்து ஓடினானோ, இல்ல இன்னும் சிறப்பா சொல்லணும்னா கிருஷ்ணன் காளியன் தலையில ஆடுறதை பார்த்து கோபிகைகள் எப்படி பயந்தாலோ, இப்ப கிருஷ்ணன் சங்கு சக்கரத்தை தூக்கி காட்டும் போது தங்களுக்கு என்ன ஆயிடுமோன்னு கோபர் சிறுவர்கள் பயப்படும்படியாக அப்பூச்சி காட்டுகின்றான், அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான் என்பது இந்த பாசுரத்தின் கருத்து. காயும் நீர் புக்கு கடம்பு ஏறி காளியன் தீய பணத்தில் சிலம்பு ஆர்க்க பாய்ந்து ஆடி வேயின் குழல் ஊதி வித்தகனாய் நின்ற ஆயன் வந்து அப்பூச்சி காட்டுகின்றான், அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான். காயும் நீர்ப்புக்கு கடம்பு ஏறி காளியன் தீய பணத்தில் சிலம்பார்க்க பாய்ந்து ஆடி வேயின் குழலூதி வித்தகனாய் நின்ற ஆயன் வந்து அப்பூச்சி காட்டுகின்றான், அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான். நெருப்பு போல் கொதிக்கக்கூடிய அந்த யமுனை நீரிலே கடம்ப மரத்திலிருந்து ஏறி குதித்து காளியனுடைய கொடுமையான அந்த படங்களின் மீது நாட்டியம், தன் திருவடி சிலம்பு ஒலிக்கும்படியாக நாட்டியமாடி மூங்கிலால் செய்யப்பட்ட புல்லாங்குழல் அதை இனிமையாக ஊதி வியக்கத்தக்கவனாக நின்ற அந்த கண்ணபிரான் ஆயன் மாடு மேய்க்கும் கண்ணன் இப்போது சங்கு சக்கரத்தை தூக்கி பிடிச்சு அப்பூச்சி காட்டுகின்றான். ஆஹா அச்சச்சோ அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான்ங்கிறது திரண்ட பொருள். அடியன் வழங்கும் ஆங்கில வடிவம். Krishna climbed the Kadamba tree and jumped into the hot waters of Yamuna river and danced on the heads of the wicked serpent Kaliya with his anklets emitting the tingling sound. The same Krishna played his flute made of bamboo stick to console the Gopikas. That wonderful cowherd now comes and frightens his friends, showing Apuchi. Oh my God, he shows Apuchi and frightens his friends என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கு அடுத்த பாசுரம் எந்த லீலையை பின்பற்றி எப்படி நண்பர்களை பயமுறுத்தினான்? அடுத்த பாசுரத்தில் காண்போம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.